ஆண்டாள் அருளிய திருப்பாவை. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுமினோ நேரிழையீர்! சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள்! கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள்! நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ! பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுந்தோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெலோடு கயலுலகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழி மழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கோடார்ந்தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கறுத்து பாழிய தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றெதிர்த்து.
தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினிற்கு பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளங்க செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினார் பாடி மனத்தினார் சிந்திக்க போய பிழையோ புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோவில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளை எழுந்தீராய் பெய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியா காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கிசு கிசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறவும் கலகலப்ப கை பேர்ந்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலூரெம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று பெருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றார் அரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்தீராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மலரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றொன்றாராய் அருளால் அருளேலோரெம்பாவாய். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவ வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றம் துளாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் குற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருள் கலமே தேற்றமாய் வந்து திரவேலூரெம்பாவாய். கற்று கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லா கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் கற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டி நீ ஏற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். களைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராகும் நற்செல்வன் தங்காய் பனிதலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். புள்ளின் வாய்க்கீட்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ முறக்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடாத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ தம் பல்வாய் கூம்பினகான் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாதார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கை எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரா ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன்மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையுள் கட்டுரைகள் பண்டையுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் நாடிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணி கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்களிக்க வல்லானை மாயானை பாடேலூரெம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமிய உமக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீங்கிலோரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்தீராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதை அறிவூரா அம்பரம் ஊடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோ மானே உறங்காதெழுந்தீராய் செம்பற்களடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கில் ஓர் எம்பாவாய். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபன் மருமகனே தம் நம்பினாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன்ன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைந்தன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டு கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சனயத்தின் சயனத்தின் மேலேறி கொந்தலர் பூங்குழல் நம்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலோ பிரிவாற்றா கிள்ளாயால் தத்துவம் அன்று தகவேலூரெம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன மென்மூலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொழியா தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீ ராட்டிலூரெம்பாவாய். ஏற்ற காலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவூராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் மாற்றாருக்கெனக்கு வழி தொலை துன்வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாப்போலே போற்றியோம் வந்தோம் புகழேலோரெம்பாவாய். அங்கண் மஞால தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறுத்தே எம்மேல் வெள்ளியாவோ திங்களும் மாதியன் அயனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியால் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம் பாவாய். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்த்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு பேர்தருமோ போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றிங்ஙனம் போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்கா சனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். அன்றி உலக அளந்தாய் அடி போற்றி சென்றங் சென்னிலங்கை சென்றாய் திரள் போற்றி பொன்ற சகடா உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையின் வேல் போற்றி என்றன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்றும் யாம் வந்தோம் இறங்கிலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லா நாகிதான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்தி வைத்தோம் பறைதருதியாயில் திருத்தக்க செல்வமா சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்த மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பஞ்ச சந்நியமே போல்வண்ண சங்கங்கள் பொய்ப்பாடுடையவனே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆளின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சிற்கோவிந்தா ஒன்றென்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானா நாடு புகழோ பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணியோம் ஆடையுடுப்போம் அதன் மேலே பாற்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கறவைகள் பின் சென்று கானஞ்சேர்ந்துண்ணோம் அறிவொன்றுமில்லா ஆய்குலத்து ஒன்றென்னை பிறவி பெருத்தன்னை புண்ணியமும் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லா கோவிந்தா உன்றனோடு உறவேல் நமக்கிங் ஒளிய ஒழியாது அறியாது பிள்ளைகளும் அன்பால் உன்றன்னை சிறு பேரழைத்தனத்தா சீரியருளாதே இறைவாணி தாராய் பறையேலோரெம்பாவாய். சின்னஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மை தொண்ணா குலத்திற் பிறந்து நீ குற்றவலங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வா நன்று காண் கோவிந்தா ஏற்றைக்கும் ஏழீர் பிறவிக்கும் ஒன்றனோடு உற்றோமை யாவோம் உனக்கேயாம் ஆட்செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரையார். இரண்டு மால் வரைதோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றிரும்போரெம்பாவாய்.